சவுதி அரேபியாவில் பொது போக்குவரத்து ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்புத்துறை அறிவுறுத்தல்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஓட்டுநர்களின் அறிவுறுத்தல்களை பின்பற்றாதவர்களையும் பயணச்சீட்டு இன்றி பயணிப்பவர்களையும் போலீசில் ஒப்படைக்கும்படி கேட்டுக் கொண்டுள்ளது. பேருந்திற்குள் உணவு அருந்துவது தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் பேருந்திற்குள் கண்டெடுக்கப்படும் பொருட்களை போலீசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளது. பிற பயணிகளுக்கோ ஓட்டுநர்களுக்கோ ஆபத்தை ஏற்படுத்த நினைத்தாலோ பெண்கள், குழந்தைகள், முதியவர்களிடம் அநாகரிகமாக நடந்து கொண்டால் குற்றச் செயல்களில் ஈடுபடுதல் உள்ளிட்ட செயல்களில் ஈடுபடுபவர்களையும் போலீசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் சவுதி அரேபியாவில் பொது போக்குவரத்து ஓட்டுநர்களுக்கு பாதுகாப்புத்துறை அறிவுறுத்தல்களை வெளியிட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் பணிபுரியும் வெளிநாட்டினரின் விசா மற்றும் ஒர்க் பெர்மிட்களை மூன்று பிரிவுகளாக பிரிக்க திட்டமிடப்பட்டிருப்பதாக மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் அறிவித்துள்ளது. பணிபுரிய வரும் நபரின் திறமைகள் மற்றும் பணியின் தேவைக்கு ஏற்ப அடிப்படையானது, திறமையானது மற்றும் மிக திறமையானது என தொழில் தரம் பிரிக்கப்படும் என அமைச்சகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக கிடைக்கப்பட்டுள்ள தரவுகளின் அடிப்படையில் பணிகளின் தரம் பிரிக்கப்படும் என்றும் இது குறித்து மேலதிகமான ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் வரவேற்பதாகவும் அமைச்சகம் கூறியுள்ளது. அதே நேரம் இருபதற்கும் குறைவான பணியாளர்களை கொண்ட நிறுவனங்களுக்கு இதிலிருந்து விலக்களிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவில் வரும் நாட்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சவுதி குடிமை தற்காப்பு பொது இயக்குநரகம் கூறியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை முதல் வியாழன் வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. மக்காவில் அதிக மழை எதிர்பார்க்கப்படுவதாகவும் கனமழை மற்றும் மிதமான மழை எதிர்பார்க்கலாம் என்றும் கூறியுள்ளது. வெள்ளம், ஆலங்கட்டி மழை மற்றும் பலத்த காற்று வீச சாத்தியக்கூறுகள் இருப்பதால் மக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளார்கள். பலத்த காற்று காரணமாக மக்கா மற்றும் தாயிப் பகுதிகளில் புழுதி புயல் ஏற்படலாம். பள்ளத்தாக்குகள் மற்றும் நீர் தேங்கிய பகுதிகளில் மக்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும் என அதிகாரிகள் மீண்டும் அறிவுறுத்தியுள்ளார்கள். மேலும் சவுதி அரேபியாவின் பல்வேறு ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் மூலம் அதிகாரிகள் வழங்கிய பாதுகாப்பு வழிகாட்டுதலை குடியிருப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பின்பற்ற வேண்டும் என சவுதியின் சிவில் பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியாவில் விசா, தொழிலாளர் மற்றும் எல்லை பாதுகாப்பு விதிகளை மீறிய பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூத்தி ஒன்பது வெளிநாட்டவர்கள் சவுதி அரேபியாவில் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார்கள். நாடு முழுவதும் கடந்த எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை உள்துறை அமைச்சகம் நடத்திய சோதனையில் இவர்கள் பிடிபட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள்.
இது கடந்த எட்டு ஆண்டுகளாக பல்வேறு பாதுகாப்பு படைகள் மற்றும் மனிதவள அமைச்சகத்தின் ஒத்துழைப்புடன் சட்டத்தை மீறுபவர்கள் இல்லாத நாடு என்ற பெயரில் அமைச்சகத்தின் தொடர்ச்சியான செயல்முறையின் ஒரு பகுதியாக இந்த ஆய்வு நடத்தப்பட்டு வருகிறது. சட்டவிரோதமாக தங்கியவர்கள் பனிரெண்டாயிரத்தி அறுநூற்றி எட்டு பேர் என்றும், எல்லை பாதுகாப்பு விதிகளை மீறியதற்காக நாலாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது பேர் என்றும், தொழிலாளர் விதிகளை மீறியதற்காக இரண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். நாட்டிற்குள் ஊடுருவ முயன்ற தொள்ளாயிரத்தி பதிமூன்று பேர் பிடிபட்டதாகவும், அவர்களில் முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் ஏமன் நாட்டவர்கள் என்றும், அறுபத்தைந்து சதவீதம் பேர் எத்தியோப்பியர்கள் என்றும், மூன்று சதவீதம் பேர் பிற நாட்டவர்களை சேர்ந்தவர்கள் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். சட்டவிரோதமான முறையில் நாட்டை விட்டு வெளியேற முயன்ற முப்பத்தி நான்கு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். விதிமீறல் செய்பவர்களுக்கு பணம் மற்றும் தங்குமிடத்தை ஏற்பாடு செய்ததற்காகவும், அவர்களை பணியில் அமர்த்தியதற்காகவும், அவர்களின் விதிமீறல்களை மறைத்ததற்காகவும் ஒன்பது பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் இதுபோன்று விதிமீறல் செய்பவர்களுக்கு தங்குமிடங்கள் மற்றும் போக்குவரத்து வசதிகளை வழங்குபவர்களுக்கு பதினைந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் பத்து லட்சம் ரியால் வரை அபராதம் வழங்கப்படும். உலக சுகாதார அமைப்பானது உயிர்கொல்லி நோயான குரங்கு அம்மை குறித்து எச்சரிக்கையுடன் இருக்குமாறு உலக நாடுகளுக்கு அழைப்பு விடுத்து அவசர நிலையை அறிவித்திருந்தது. இருப்பினும் இது குறித்து அறிக்கைகளை வெளியிட்டுள்ள சவுதி பொது சுகாதார ஆணையமானது சவுதி அரேபியாவில் குரங்கு அம்மை நோய் இதுவரையிலும் கண்டறியப்படவில்லை என கூறியுள்ளது. இது குறித்து விரிவான தடுப்பு நடவடிக்கைகளை ஆணையமும் முன்னெடுத்துள்ளது. விழிப்புணர்வு பிரச்சாரங்களும் நடைபெற்று வருவதாகவும் இறப்பு விகிதமானது பத்து இஸ்டு ஒன்று என்பதால் மிகுந்த எச்சரிக்கையுடன் அனைவரும் இருக்க வேண்டும். இது குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்களை மட்டுமே பின்பற்ற வேண்டும் என்றும் வதந்திகளையும் தவறான செய்திகளையும் புறந்தள்ள வேண்டும் என ஆணையம் கூறியுள்ளது. தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர்களுக்கான அடையாள அட்டை விழிப்புணர்வு மற்றும் பதிவு செய்யும் தொடர் முகாம்களை ரியாத் தமிழ் சங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. கடந்த ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியன்று ரியாத் சென்னையா பகுதியிலும், ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியன்று தமிழர்கள் அதிகம் ஒன்று கூடும் ரியாத் பத்தாக் பகுதியிலும் நடத்தப்பட்டு சிறப்பு முகாம்களை தொடர்ந்து கடந்த ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியன்று வியாழக்கிழமை ரியாத் மலாஸ் பகுதியில் தமிழர்கள் அதிகம் ஒன்று கூடும் தம்பீஸ் உணவகத்தில் சிறப்பு முகாமை ரியாத் தமிழ் சங்கம் ஏற்பாடு செய்திருந்தது. இதில் திரளாக கலந்து கொண்ட தமிழர்களுக்கு அயலக தமிழர் அடையாள அட்டை குறித்து விழிப்புணர்வு செய்யப்பட்டதுடன் நூற்றுக்கணக்கான விளிம்பு நிலை தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டை விண்ணப்பித்து கொடுக்கப்பட்டது. அயலக தமிழர் அடையாள அட்டை விண்ணப்பிக்க கூடுதலாக இன்னும் மூன்று மாதங்கள் கட்டண விலக்கு அளிக்க வேண்டும் என்றும், அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்க அதிகபட்ச வயது வரம்பு ஐம்பத்தைந்து என்பதை அறுபதாக உயர்த்த வேண்டும் என்று ரியாத் தமிழ் சங்கம் அரசிற்கு கோரிக்கைகளையும் முன்வைத்துள்ளது.
இந்த முகாமில் ரியாத் தமிழ் சங்கத்தின் தலைவர் ஹைதர் அலி, இணை செயலாளர் இர்ஷத், முன்னாள் தலைவர் வெற்றிவேல், செயற்குழு உறுப்பினர் கபீர், ஆரிப் அப்துல் சலாம், வசீம் ராஜா, அலெக்ஸ், தன்னார்வலர்கள் பைசுதீன், புரோஸ், காமே, செந்தில்குமார், இசத் பாபுஜி மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளார்கள். ரியாத் தமிழ் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் கபீர் ஒருங்கிணைப்பாளராக இருந்து இந்த சிறப்பு முகாமை திறம்பட ஏற்பாடு செய்துள்ளார். ரியாத் தமிழ் சங்கம் சார்பில் இதுவரை ஆயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான விளிம்பு நிலை தொழிலாளர்களுக்கு அடையாள அட்டை விண்ணப்பித்து கொடுக்கப்பட்டுள்ளது. பல்லாயிரக்கணக்கான தமிழர்களுக்கு விழிப்புணர்வு செய்யப்பட்டுள்ளதாக ரியாத் தமிழ் சங்கம் கூறியுள்ளது. இதுவரை அயலக தமிழர் அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்காத புலம்பெயர் தமிழர்களை தங்களுக்கான அடையாள அட்டைக்கு விரைவாக பதிவு செய்து கொள்ளும்படி ரியாத் தமிழ் சங்கம் வேண்டுகோள்களையும் விடுத்துள்ளது.
ரியாத் தமிழ் சங்கம் இரண்டு கோரிக்கைகளை முன்வைக்கின்றது. ஒன்று, பதினான்காம் தேதி வரையிலுமான இலவச கட்டணமில்லா இந்த அடையாள அட்டை முகாமினை, அந்த அடையாள அட்டையை மேற்கொண்டு குறைந்தபட்சம் மூன்று மாதங்களுக்காவது நீடிக்க வேண்டும் என்று கோரிக்கையையும், ஐம்பத்தி ஐந்து வயது மட்டுமே இதை விண்ணப்பிக்க முடியும் என்ற அந்த நிலைப்பாட்டை தகர்த்தி அதை அறுபது வயது வரை செய்ய வேண்டும் என்ற அந்த இரண்டு கோரிக்கைகளையும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.